ஹாய் விவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செம்ம டேஸ்டான வீதியெல்லாம் மணக்கிற அளவுக்கு எங்கள் ஊர் ஸ்டைலில் கருவாட்டு குழம்பு செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு ஒரு கடாயில் மல்லி, மிளகு, கடலைப்பருப்பு இதெல்லாமே எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துக்கலாங்க. கூடவே காரத்துக்கு வரமிளகா சேர்த்திக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இதை சூடு ஆறிட்டு இருக்கட்டும். அதே கடாயில் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது எல்லாத்தையுமே சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுறலாங்க. கூடவே தக்காளியும் போட்டு வதக்கி விட்டுறலாங்க. கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். மேலாப்பில் கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா வதங்க விட்டுறலாங்க. கூடவே தேங்காயை துருவி போட்டுக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுறலாங்க. கூடவே மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். நல்லா கிளறி விட்டுறலாங்க. சாம்பார் தூளும் சேர்த்திக்கலாங்க. நல்லா கிளறி விட்டு இதை அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த வெங்காயம், தக்காளி, வறுத்து வச்ச மிளகா, மல்லி இதெல்லாம் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாங்க. இப்போ கருவாடை நம்ம சுடுதண்ணியில் வச்சு நல்லா கழுவிக்கலாங்க. கழுவி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கடலெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கூடவே கடுகு சேர்த்திக்கலாங்க. வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. பூண்டை இடித்து போட்டுக்கலாங்க. கருவேப்பிலையும் ஒரு கொத்து சேர்த்திக்கலாங்க. போட்டு நல்லா வதங்குற வரைக்கும் கிளறி விட்டுறலாங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே சேர்த்திக்கலாங்க. இது நல்லா கிளறி விட்டுடலாங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு புளி தண்ணியும் உள்ளே சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதிக்க விட்டுறலாம். நொர நொறையாக பொங்கி வருது பாருங்கள். இந்த நேரத்தில் கத்திரிக்காயை பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க.
ஒரு கத் கருவாட்டு குழம்பு, கத்திரிக்காய் குழம்பு நல்லா இருக்கும்.
கூடவே தேங்காயும் பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. தேங்காய், கத்திரிக்காயெல்லாம் நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கழுகி வச்ச கருவாடு எடுத்து இந்த குழம்பு கூட சேர்த்திக்கலாங்க. கருவாடு சேர்த்தி நல்லா கிளறி விட்டுறலாங்க.
கருவாடு சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. கருவாடு சேர்த்துன உடனே நிறமே மாறிடுச்சு பாருங்க. கத்திரிக்காய், தேங்காய், கருவாடு இதெல்லாமே நல்லா வேக வச்சிடலாங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஊர் ஸ்டைலில் கருவாட்டு குழம்பு வந்து ரெடி. இந்த கருவாட்டை பெண்கள் எல்லாமே சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதில் புரதச்சத்து அதிகமாகவும் கலோரிகள் குறைவாகவும் உள்ளதாக சொல்கிறாங்க. கருவாட்டை தயிர் பால் கூட சேர்ந்து சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லதுங்க. இந்த கருவாட்டு குழம்ப சூடான ஒயிட் ரைஸில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சிக்கன் மட்டன் குழம்பு எல்லாமே தள்ளி நிற்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலுக்கு ரெண்டு சப்ஸ்கிரைப் மட்டும் தேவைப்படுதுங்க. வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை எப்பவும் மறக்க மாட்டேங்க.